அறம் உண்மை மனிதர்களின் கதைகள். ஜெயமோகன் அவர்களது சிறுகதை. கதை எண் பத்து. ஆனால் அப்பா மகிழ்ச்சியாகத்தான் இருந்தார். அவர் வளர்ந்து கொண்டிருந்தார். உடம்பாலும் மனதாலும் அவரே எழுத்து கூட்டி படிக்க கற்றுக்கொண்டார். கையில் சிக்கிய எல்லா காகிதங்களையும் வாசித்தார். கணக்குகளை போட பயின்றார். ஆங்கில எழுத்துக்களை கூட கற்றுக்கொண்டு உதிரி வார்த்தைகளை வாசிக்க ஆரம்பித்தார். தன் பதிமூன்றாம் வயதில் அவர் நாகர்கோவிலில் நீதிமன்றத்திற்கு எதிரில் இருந்த அம்புரோஸ் டீக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். பரிமாறுவருக்கான இருந்தார். அவ்வப்போது சமையலுக்கு செய்தார். அவரது பதினைந்தாம் வயதில் டீ கடைக்கு வந்து அறிமுகமாகி இருந்த பள்ளி ஆசிரியர் ஒருவர் அவர் கிழிந்த ஆங்கில செய்தித்தாளில் ஒரு பக்கத்தை வாசிப்பதை கண்டு, தம்பி எத்தனாம் கிளாஸ் வரை படிச்சே என்றார். படிக்கலை என்றார். அப்ப பள்ளிக்கூடமே போகலையா? போனதில்லையா? இல்ல. அவர் கொஞ்ச நேரம் அவரை உற்று பார்த்துவிட்டு, பின்ன எப்படியாக்கும் இங்கிலீஷில் படிச்சே? வல்ல சாகிப்புக்கிட்டேயே வேலை பார்த்தியோ? இல்ல, நானாட்டு படிச்சேன். அவரால் நம்ப முடியவில்லை. ஆனால் நம்பத்தான் வேண்டியிருந்தது. அவர் சொன்னார், லே கருத்தான், உனக்கு என்னல பிராயமாச்சு? அப்பாவுக்கு அப்போது இருபது. லே, நீ ஒன்னாம் வாரம் பரீட்சை எழுதலாம் பார்த்துக்கோ. நான் உனக்கு பாட புஸ்தகங்களை கொண்டு வந்து தாரேன். நீ ஒரு நாலஞ்சு மாசம் மனப்பாடம் பண்ணு. இந்தா படிச்சு போடும். அவர் கொண்டு வந்து புத்தகங்களை அப்போ ஒரு மாதத்தில் துப்புரவாக வாசித்து மனப்பாடம் செய்து விட்டார். அவரது மூளைத்திறமையை நான் கடைசி வரை நினைத்து ஆச்சரியப்பட்டேன். எண்பத்தி இரண்டு வயதில் அவர் சாவதற்கு எட்டு மாதம் முன்னால் சர்ச்சுக்கு வந்த புதிய ஃபாதரிடம் போய் லத்தீன் படிக்க ஆரம்பித்தார். இரண்டு வருடம் இருந்திருந்தால் லத்தீனில் பெரிய அறிஞர் ஆகியிருப்பார் என்று ஃபாதர் என்னை பார்க்கும் போதெல்லாம் சொல்வார். அப்பா ஸ்காட் கிறிஸ்துவ கல்லூரியில் ஆறாம் வகுப்பு, அதாவது ஒன்பதாம் வாரம் எழுதி முதல் தடவையிலேயே வெற்றி பெற்றார். தொடர்ந்து அதே டீக்கடையில் வேலை செய்து கொண்டே இஎஸ்எஸ்எல்சியும் எழுதி வென்றார். அதாவது எட்டாம் வகுப்பு. அடுத்து மெட்ரிகுலேஷன் எழுத ஃபீஸ் கட்டியிருந்தார். கடையில் அவர் பொறுப்பாக இருந்து வியாபாரம் செய்வதனால் அப்புரோசுக்கும் அவர் மேல் நல்ல நம்பிக்கை இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அப்பா அவரது வாழ்க்கையில் கடைசி நாள் வரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் வியந்து போற்றி பேசி வந்த மனிதரை சந்தித்தார். ஜூலை பன்னிரெண்டாம் தேதி காலை பதினோரு மணிக்கு வெளியே வெயில் கொளுத்தி கொண்டிருந்தது. கருப்பு கோட்டு கீழே கச்சை வேட்டியும் அணிந்து வக்கீலுக்குரிய வெள்ளை போ டை கட்டி இருபத்தி ஐந்து இருபத்தாறு வயதுள்ள ஓர் இளைஞர் அவர் கடைக்குள் நுழைந்து பெஞ்சில் உட்கார்ந்து, சூடாட்டு ஒரு சாயா எடுலே மக்கா என்றார். அன்று நாடார்கள் மட்டும்தான் அந்த கடைக்கு வருவார்கள். நாடார்கள் அன்று வழக்கறிஞர்கள் மிகவும் குறைவு இருக்கும். சில நாடார் வக்கீல்களும் பங்களா தெருவைச் சேர்ந்த லண்டன் மிஷன் கிறிஸ்துவர்களாக இருப்பார்கள். அவர்களின் நடை உடைகள் எல்லாமே ஆங்கிலோ இந்தியர்களைப் போல இருக்கும். இவர் தெற்கே விளாங்கோடு பக்கம் என்று பார்த்தாலே தெரிந்தது. அசைவில் தோற்றத்தில் எல்லாம் நாட்டுப்புறத்தனம். வெயிலுக்கு கோட்டின் பித்தான்களை சுழற்றி காலரை நன்றாக மேலே ஏற்றி விட்டிருந்தார். கோட்டின் கைகளை சுருட்டி மடித்து முட்டிக்கு மேலே கொண்டு வந்து வைத்திருந்தார். அன்னைக்கு எனக்கு அவர் யாருன்னு தெரியாது. ஆனா முதல் பார்வையிலே அவர் ஆறுன்னு எனக்கு ஆத்துமா கண்டுபிடிச்சு போட்டு. இன்னைக்கு அவரு அங்க வந்ததும் இருந்ததும் காலையில் ஆட்டிக்கிட்டு இருந்த சாயாவை ஊத்திக்கிட்டதும் கண்ணாலே நிக்குதே. நிப்பும் நடப்பும் கண்டா ஒரு அசல் காட்டு நாடாரு. சட்டைய கழட்டி போட்டா பத்து பனைய என்னான்னு ஏறுவாருன்னு தோணி போடும். ஒரு அடின்னு நின்னு அடிப்பாருன்னு தோணும். சாயாவை அப்படி சுத்தி சுத்தி ஊத்தி குடிக்கிறது கண்டா மங்களா தெரு வக்கீலுமாரு சிரிப்பாவாரு என்றார் அப்பா. பணம் கொடுத்துவிட்டு ஏப்ரஹாம் சாருக்கு ஆபீஸ் எதாக்கும் என்று அப்பாவிடம் கேட்டுவிட்டு அவர் கையில் இருந்த புத்தகத்தை பார்த்தார். அவர் என்ன புக்கு என்று விலாங்கோடு பாணி நீட்டலுடன் கேட்டார். மெட்ரிக் பரீட்சைக்கு பணம் கட்டியிருக்கு ஓ என்ற பின் வழியே தெரிந்து கொண்டு சென்றார். அவர் பெயர் ஏ நேசமணி. தக்கலை அருகே பணியாடி என்ற ஊரைச் சேர்ந்தவர். கொஞ்சம் நிலங்களும் தோப்புகளும் கொண்ட பெருவெட்டர் குடும்பம். அவரது அப்பா பெயர் அப்பாவு பெப்ருவெட்டர். திருவனந்தபுரம் மகாராஜா கல்லூரியில் பிஏ படித்து திருவனந்தபுரத்தில் சட்ட கல்லூரியில் பிஎல் படித்து முடித்து நாகர்கோவிலில் பாரில் வக்கீலாக பதிவு செய்திருந்தார். ஆம், அவரேதான் மார்சல் நேசமணி என்ற பெயரில் கன்னியாகுமரியில் நாடார்களின் தலைவராக இன்றும் பக்தியுடன் நினைக்கப்படுபவர். அவர் காலத்தில் திருவிதாங்கூரில் அவர் வேறு காங்கிரஸ் வேறு என்றிருக்கவில்லை. திருவிதாங்கூரில் சட்டசபை உறுப்பினராக தேர்தலில் வென்று சென்றவர். கன்னியாகுமரி மாவட்டம் உருவாகி தமிழ்நாட்டுடன் இணைவதற்கு திருவிதாங்கூர் காங்கிரஸ் என்ற அமைப்பை உருவாக்கி போராடியவர். தமிழக காங்கிரசின் தலைவராக இருந்தார். கடைசி வரை பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றினார். நீதிமன்றத்திற்கு நேசமணி சென்ற முதல் நாளே பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. கையில் வக்காலத்து பேப்பர்களுடன் அவர் நீதிமன்றத்தில் நுழைந்தார். நீதிமன்றத்திற்குள் ஏழு எட்டு நாற்காலிகளும் நான்கு முக்காலிகளும் போடப்பட்டிருந்தன. முக்காலிகள் ஜூனியர்கள் என்பது பேச்சு வழக்கானாலும் நாடார்கள் முக்காலிகளில்தான் அமர வேண்டும் என்பது ஒரு வழக்கமாக பேணப்பட்டது. நேசமணி நேராக சென்று ஒரு நாற்காலியில் அமர்ந்தார். வழக்குக்கு வந்த அரசு வழக்கறிஞர் எம் சிவசங்கரன் பிள்ளை அவர் அமர்ந்திருப்பதைக் கண்டு முகம் சுளித்து திரும்பிச் சென்று விட்டார். அவர் அருகே எவருமே அமரவில்லை. அரை மணி நேரம் தானே தனியாக அமர்ந்திருப்பதை அவர் உணர்ந்த போது ஏதோ தப்பாக இருப்பதை புரிந்து கொண்டார். பெஞ்ச் கிளர்க் பரமசிவம் வந்து அவர் அருகே குனிந்து விஷயத்தை சொன்னார். நாடார்கள் முக்காலிகளில் உட்காரலாம், அதுதான் வழக்கம். சீனியர் நாடார் வக்கீல்களும் கூட அப்படித்தான் உட்காருவது. எம் கே செல்லப்பன் இன்று கூட இன்று வரை நாற்காலியில் அமர்ந்ததில்லை. ஒரு நிமிடத்தில் ரத்தமெல்லாம் தலைக்கு ஏற நேசமணி எழுந்து கத்த ஆரம்பித்தார். லே, இங்க பாவப்பட்டவனுக்கு இருக்க இடமில்லைனா பின்ன நீதி எங்கிலே கிட்டும், நாய பயவலே என்று கூவியபடி முக்காலிகளை தூக்கி கொண்டு நீதிமன்றத்தில் முற்றத்தில் வீசினார். ஒவ்வொரு அறையாக போய் முக்காலிகளை தூக்கி கொண்டு வந்து வீசிக்கொண்டே இருந்தார். அப்பா டீ கடையில் இருக்கும்போது ஒரு வக்கீல் குமாஸ்தா ஓடி வந்து அந்த பள்ளியாடி பைய அங்க எல நிற்கிறான், தலைக்கு சுகமில்லாத பயலாக்கு என்கிறார். இன்னும் பலர் ஓடி வந்தார்கள். கொலை நடக்கப் போகிறது என்றார்கள். பள்ளியாடி பெருவட்டருக்கு மவனாக்கும் மரியாதை அறியாதவன் எலவயசில்லை என்று ஒரு கிழவன் சொன்னார். கொஞ்ச நேரத்தில் சட்டையெல்லாம் கலைந்திருக்க வியர்த்த மூச்சிரைத்து நேசமணி வந்து சேர்ந்தார்.
சாயா இடல என்று அதட்டினார். அப்பா டீயை கொடுத்தார். ஒரு மிரடில் உள்ளே இழுத்துவிட்டு சக்கரத்தை வீசி போட்டுவிட்டு கிளம்பிச் சென்றார். கொஞ்ச நேரத்தில் வெள்ளமடம் பகுதியைச் சேர்ந்த இருபதற்கும் மேற்பட்ட ரவுடிகள் கையில் கம்புகளுடன் டீக்கடைக்கு வந்து நேசமணியை தேடினார்கள். அப்பாவை இழுத்து நிறுத்தி அவரை பற்றி கேட்டு மிரட்டினார்கள். நாகர்கோவில் முழுக்க அவர்கள் அவரை தேடி அலைந்தார்கள். அன்று நீதிமன்றம் ஒத்திவைக்கப்பட்டது. நகர் முழுக்க இதுவே பேச்சாக இருந்தது. வெள்ளமடம் பயலாக்கும் லே, வெட்டும் கொலையும் அவனுக்கு விளையாட்டாக்கும் என்றார்கள். ஒரு நல்ல கொலை நகரில் நடந்து நெடு நாட்களாயிற்று என்றார்கள். மறுநாள் பள்ளியாடியில் இருந்து கம்புகளும் அரிவாட்களும் ஏந்திய ஐம்பது ஆட்களுடன் நேசமணி திருவனந்தபுரம் பயோனியில் பஸ்ஸில் வந்து இறங்கினார். அவர்கள் சூழ வர வக்காலத்தை தூக்கி கொண்டு நீதிமன்றத்திற்குள் சென்றார். அவருடைய ஆட்கள் நீதிமன்றத்திற்கு வெளியே நிறைந்திருந்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக நீதிமன்றம் முன்னால் கூட்டம் சேர ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் வெள்ளாள வக்கீல்களும் நாயர் வக்கீல்களும் பின்பக்கம் வழியாக தப்பி ஓட வேண்டியிருந்தது. நாலைந்து நாள் நீதிமன்றம் இல்லை. நகரமெங்கும் பதட்டமாகவே இருந்தது. எல்லா டீக்கடைகளிலும் எல்லா வீடுகளிலும் இதே பேச்சு. விஷயத்தில் சர்ச் தலையிட்டது. பிஷப் வந்து நீதிமன்றங்களில் பேசினார். ரெசிடென்ட் துரைக்கு மனு கொடுக்கப் போவதாக பேச்சு அடிபட்டது. அந்த செய்தி வெள்ளாள நாயர் வக்கீல்களும் அச்சுறுத்தியது. ஆரம்பத்தில் வீரமாக நின்ற பலர் பின்வாங்கினார்கள். கேஸ் இல்லாத இளவட்டங்கள் சிலர் கத்தினாலும் எல்லா சீனியர்களும் ஒதுங்கிக் கொண்டார்கள். மீண்டும் நீதிமன்றம் கூடிய போது புதிய நாற்காலிகள் வாங்கி எல்லோருக்கும் போடப்பட்டது. நேசமணியும் அவரது நண்பர்களும் பெரும் கூட்டமாக வந்து டீக்கடை முன்னால் சாலையில் நின்று டீ குடித்தார்கள். அப்பாதான் அன்றைக்கு டீ போட்டார். நூற்றி எழுபத்தெட்டு டீ. அதன் பின் கண்ணெதிரில் நேசமணி வளர்ந்து பெரியவதாவதை அப்பா கண்டார். அவர் டீ குடிக்க வருவதில்லை. அவருடைய ஆபீஸுக்கு டீ கொண்டு கொடுக்க வேண்டியிருக்கும். சில சமயம் பையன்கள் இல்லாவிட்டால் அப்பாவே செல்வார்கள். நேசமணியின் ஆபீஸில் வாசலில் எந்நேரமும் ஆட்கள் கூட்டம் கூட்டமாக நிற்பார்கள். அழுது கொண்டு அமர்ந்திருக்கும் பெண்களையும் கோபத்துடனும் கொந்தளிப்புடனும் விவாதித்துக் கொண்டிருக்கும் கிராமத்தினரையும் தாண்டி டீ கொண்டு சென்றால் அங்கு வெள்ளை சட்டை போ டையும் எல்லாம் கழற்றி ஆணியில் மாட்டிவிட்டு சட்டை இல்லாமல் நாற்காலியில் கால்களை தூக்கி வைத்துக்கொண்டு உச்சரித்து உரக்கச் சிரித்து பேசிக்கொண்டிருக்கும் நேசமணியை பார்க்க முடியும். எப்போதும் முடிந்தவரை உச்சத்தில் பேசுவது விளவங்கோடு கல்குளத்து பக்கத்து வழக்கம். எப்போதும் அங்கே ஏழெட்டு பேர் இருப்பார்கள். உள்ளேயும் வெளியேயும் நிற்கப்பட்ட எல்லோருக்கும் சாயா குடுடே என்று அவர் சொல்வார். ஒரு நாளைக்கு எப்படியும் இருநூறு முன்னூறு டீ ஆகிவிடும். ஒரு கட்டத்துக்கு மேல் அவரது ஆபீஸிலேயே பையனை போட்டு டீ போட ஆரம்பித்தார்கள். அங்கே வெள்ளை சட்டையும் போடையையும் எல்லாம் கழற்றி ஆணியில் மாட்டிவிட்டு சட்டை இல்லாமல் நாற்காலியில் கால்களை தூக்கி வைத்து கொண்டு உரக்கச் சிரித்து பேசிக் கொண்டிருப்பார் நேசமணி பார்க்க முடியும். எப்போதும் முடிந்தவரை உச்சத்தில் பேசுவது விளாங்கோடு கல்குளத்து பக்கத்து வழக்கம். எப்போதும் அங்கே ஏழெட்டு பேர் இருப்பார்கள். உள்ளேயும் வெளியும் நிற்கப்பட்ட எல்லோருக்கும் சாயா குடடே என்று அவர் சொல்வார்.
ஒரு நாளைக்கு எப்படியும் இருநூறு முன்னூறு டீ ஆகிவிடும். ஒரு கட்டத்துக்கு மேல் அவரது ஆபீஸிலேயே ஒரு பையனை போட்டு டீ போட ஆரம்பித்தார்கள். அப்பா அந்த ஆபீஸை கடந்து செல்லும் போதெல்லாம் அவர் நேசமணியின் சிரிப்பையும் மலையாள நெடிகொண்ட உரத்த குரலை குரலையும் கேட்பார். இந்த மனிதர் உண்மையிலேயே வழக்குகளை நடத்துகிறாரா என்று சந்தேகம் வரும். ஆனால் அவர்தான் திருவிதாங்கூரிலேயே வெற்றிகரமான வழக்கறிஞர் என்றார்கள். நேசமணி திருவிதாங்கூர் காங்கிரஸில் சேர்ந்து முதலில் நாகர்கோவிலில் நகர்மன்றத்திற்கு போட்டியிட்டு வெற்றி பெற்று தலைவராக ஆனார். அதன் பின் அவரை வக்கீல் அலுவலகத்தில் பார்ப்பது அரிதாயிற்று. அப்பா மெட்ரிக் பரீட்சையில் வென்றதும் அப்போதுதான் அவருக்கு நெருக்கமாக இருந்த வாத்தியார் செல்லப்பன் ஒரு நாள் திருநெல்வேலியில் வெள்ளைக்கார சர்க்கார் வேலைக்கு ஆள் எடுக்கிறார்கள், நீ அப்ளிகேஷன் போடு என்றார். அப்பா அன்று வரை அதை பற்றி யோசித்ததில்லை. அப்போது அவருக்கு முப்பத்தி மூன்று வயது. திருமணம் செய்து கொள்ளும் நினைப்பும் அவருக்கு இருக்கவில்லை. நாள் தவறாமல் உள்ளூர் மிஷன் நூலகத்தில் போய் வாசிப்பது மட்டுமே அவரது ஆர்வமாக இருந்தது. வேலை கண்டிப்பா கிடைக்கும், மெட்ரிக் படிச்சுட்டு உன் அளவுக்கு விஷயம் தெரிஞ்ச ஆரும் அந்த வேலைக்கு வரமாட்டாங்க என்று வாத்தியார் சொன்னார். நம்பிக்கை இல்லாமல் அப்பா விண்ணப்பம் போட்டார். திருநெல்வேலிக்கு நேர்முகம் செல்ல ஆணை வந்தது. அவரிடம் பேசியவர் ஒரு மதுரை ஐயங்கார். ஆங்கிலத்திலேயே கேள்விகள் கேட்டார். அப்பாவும் ஆங்கிலத்திலேயே பதில் சொன்னார். நீ மிஷன் பள்ளிக்கூடத்திலேயே படித்தாயா என்றார். அப்பா இல்ல, பள்ளிக்கூடத்திலேயே படிக்கவில்லை என்றார். ஐயங்கார் தலையசைத்தார். அவர் அதிருப்தி கொள்வது போல முகம் காட்டியது. வேலை கிடைக்காது என்று நம்பிக்கைதான் அப்பா திரும்பி வந்தார். ஒரு மாதத்தில் வேலைக்கு உத்தரவு வந்தது. ஐயங்கார் அவருக்குத்தான் இரண்டாவது இடம் கொடுத்திருந்தார். நேராக மதுரைக்கு சென்று வேலையில் சேர்ந்தார். எட்டு மாத பயிற்சி காலம் முடிந்ததும் நில அளவியல் துறையில் தென்காசியில் அவருக்கு வேலை மாற்றம் கொடுத்தார்கள். அப்பாவுக்கு எல்லா ஊரும் ஒன்றுதான். தென்காசியை பற்றி ஒன்றுமே தெரியாது. மதுரையில் இருந்து நேராக தென்காசி ரயிலில் சென்று இறங்கி வேலைக்கு சேர்ந்தார். அவர் வேலைக்கு சேர்ந்த அன்றே அவர் அங்கே விரும்பப்படவில்லை என்பது உணர்ந்தார். நில அளவையின் மைய அலுவலகம் தென்காசியில் இருந்தது. அங்கே அவரை சேர்த்து கொண்டதும் நேராக இலஞ்சியில் போகச் சொன்னார்கள். அலுவலகத்தில் ஒருவர் கூட அவரை பார்த்து புன்னகை செய்யவில்லை. அவரது உத்தரவில் முத்திரை அடித்த இருளாண்டி சேர்வை வெள்ளக்காரனுக்கு குனிஞ்சு கொடுத்த வேலை எடுத்துட்டு வந்திருக்கான்னு என்று உரக்க முணுமுணுத்த போது ஆபீஸில் பலர் திரும்பாமலேயே புன்னகை செய்தார்கள். அப்பா குதிரை வண்டியில் இளஞ்சிக்கு சென்று ஆபீஸுக்கு போன போதுதான் அங்கே அவரை ஏன் வேலைக்கு போட்டார்கள் என்று புரிந்தது. அந்த பகுதி முழுக்கவே நேரடியாகவும் மறைமுகமாகவும் இளஞ்சிக்குடி ஜமீனுக்கு சொந்தமானதாக இருந்தது. அவரது ஆணைக்கு அப்பால் அங்கே சட்டமும் நீதியும் ஒன்றும் இல்லை. நிலங்கள் யார் பெயரில் இருந்தாலும் யார் சம்பாதித்ததாக இருந்தாலும் ஜமீன் ஆட்கள் நினைத்தால் அதை எடுத்துக்கொண்டார்கள், பட்டா மாற்றினார்கள். அங்கே வரும் எந்த அதிகாரியும் ஜமீனுக்கு அடிமையாகவே இருந்தாக வேண்டும் என்ற வழக்கம் இருந்தது. ஆபீஸ் பூட்டப்பட்டிருந்தது. மண்சாலை ஓரமாக கல் சுவற்றுக்குள் இருந்த தாழ்வான பழைய ஓட்டு கட்டிடம், அதை சுற்றி செடிகள் மண்டியிருந்தன.
ஒற்றையடி பாதை போல ஒன்று உள்ளே போயிற்று. இளஞ்சியில் மழை அதிகமானதால் பல வகை கொடிகள் அடர்ந்து கட்டிடத்தின் மேல் படர்ந்து கூரையை மூடியிருந்தன. அவர் அருகே விசாரித்து தலையாரி சங்கரதேவரை வரவழைத்து கதவை திறந்து உள்ளே சென்றார். ஏழு எட்டு மாதமாக திறக்காமல் இருந்த அலுவலகம் முழுக்க வவ்வால் எச்சம். அப்பாவே அதை கூட்டி பெருக்கினார். முதல் நாளே தலையாரி சங்கரதேவர் அவருக்கு எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். அவருடன் அப்பா ஜமீன்தாரை பார்க்க சென்றார். ஜமீன் பங்களா ஒரு பெரிய தோட்டத்தில் ஓடைக்கரையில் தென்னை மர கூட்டங்களுக்குள் இருந்தன. முகப்பிலேயே வெளிவாசல் அருகே ஜமீன் அலுவலகம். அங்கேதான் கணக்கு பிள்ளைகளும் பிறரும் இருப்பார்கள். ஜமீன்தார் காலையில் ஒருமுறை வந்து எல்லாவற்றிலும் கையெழுத்து போட்டுவிட்டு செல்வார். அலுவலகத்தை தாண்டி செல்லும் நீளமான சாலையின் இருபக்கமும் ஜமீன்தார் சொந்தமாக வைத்திருந்த மிருகக்காட்சி சாலையின் கம்பியலி போட்ட கூண்டுகள். அவற்றில் அவர் நாலைந்து கரடிகளையும் ஏழெட்டு மலைப்பாம்புகளையும் ஒரு சிறுத்தையும் வளர்த்து வந்தார். இதை தவிர புனுகு பூனைகளும் முள்ளம்பன்றிகளும் காட்டுப் பூனைகளும் நரிகளும் ஓநாய்களும் கருங்குரங்குகளும் என பல வகை உயிர்கள். அவற்றின் எச்சமும் சிறுநீரும் கலந்து கடும் துர்நாற்றம் எந்நேரமும் அலுவலகத்தை வீசிக்கொண்டிருக்கும். இஞ்சிக்குடி ஜமீன்தார் வேட்டையில் ஆர்வம் உடையவர். அவர் காட்டுக்குள் வேட்டைகளுக்கு செல்வதற்காகவே குதிரைகளை வரவழைத்து பழக்கி வைத்துக் கொள்ள நாலைந்து ஆட்களை வைத்திருந்தார். மிருகங்களை பொறி வைத்து பிடிக்க பழங்குடிகளை வைத்திருந்தார். அவருக்கு பிடிக்காதவர்களை கரடி மலைப்பாம்புகளுடன் போட்டு கூண்டுகளில் அடைத்து இரவெல்லாம் வைத்திருப்பது அவரது வழக்கம். கரடியால் கிழிபட்டு பலர் இறந்திருக்கிறார்கள் என்றார் சங்கரதேவர். மலைப்பாம்பை கண்டு பயந்தே ஒரு சிறுவன் உள்ளே செத்து கிடந்திருக்கிறான். அப்பாவும் தேவரும் வாசலை அடைந்த போது கணக்கு பிள்ளை வெளியே வந்து அப்பாவிடம், ஏலே, நீ நாடாந்தானே, அந்தாலே ஏறி வாரையே, வெளியே நில்லிலே, திண்ணையிலே ஏறாதே, செருப்ப கழட்டி மூலையிலே போடு என்றார். அப்பா அலுவலகத்திற்கு வெளியே நின்று கொண்டார். தேவரை மட்டும் திண்ணையில் ஏறி அமரச் செய்தார்கள். எட்டு மணிக்கு அலுவலகத்தில் அனைவருக்கும் பதநீர் கொண்டு வந்து கொடுப்பார்கள். அதை அத்தனை பேருக்கும் மண் கோப்பைகளில் கொடுத்துவிட்டு அப்பாவுக்கு மட்டும் ஓலை பட்டையில் கொடுத்தார்கள். பட்டையை வெளியே கொண்டு சென்று போடச் சொன்னார்கள்.